செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் மத்திய அரசின் பயிர் காப்பீடு திட்டம் தொடர்பாக எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, தர்மபுரி மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்காக செயல்படுத்தப்பட்டு வரும் நலத்திட்டங்கள் குறித்து மாவட்ட ஆட்சியர் திரு சதீஷ் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. விழுப்புரம் மாவட்டத்தில் மத்திய அரசின் பயிர் காப்பீடு திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
நம் நாட்டின் முதுகெலும்பாக இருக்கும் விவசாயிகள் எப்பொழுதும் நலிவடையக்கூடாது என்பதற்காக மத்திய அரசு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதில் ஃபசல் பீமா யோஜனா எனப்படும் பயிர் காப்பீடு திட்டம் விழுப்புரம் மாவட்ட விவசாயிகள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அண்மையில் விழுப்புரம் மாவட்டத்தில் பெஞ்ச பேஞ்சல் புயல் காரணமாக வெள்ளம் மற்றும் புயலால் ஏராளமான பயிர்கள் நாசமாயின. இவை கணக்கிடப்பட்டு காப்பீடு செய்த பயிர்களுக்கு இழப்பீட்டுத் தொகை தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. ரூபாய் 54 கோடி இழப்பீடாக வழங்கப்பட்டு 162 கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளன. இதனால் விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இருப்பினும் பயிர் காப்பீடு செய்த அனைத்து பயிர்களுக்கும் இழப்பீடு வழங்கவில்லை என்றும் குறிப்பிட்ட பயிர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது என்றும் விவசாயிகள் தெரிவித்தனர். அனைத்து பயிர்களுக்கும் பயிர் காப்பீடு செய்யும் முறையையும் மத்திய மாநில அரசுகள் கொண்டு வர வேண்டும் என்றும் அனைத்து பயிர்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில்,
முருகையன், விவசாயிகள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர். விழுப்புரம் மாவட்டத்தில் பெரும்பாலான கிராமங்களில் விவசாயிகள் இன்சூரன்ஸ் கட்டியுள்ளோம். இதில் 162 கிராமங்களுக்கு மட்டும் இன்சூரன்ஸ் பயன் கிடைத்துள்ளது. ஆனால் மீதி உள்ள விவசாயிகளுக்கு கிடைக்கவில்லை. இந்த இன்சூரன்ஸ் திட்டம் மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டது. விவசாயிகள் மத்தியிலே பெரிய வரவேற்பு ஏற்பட்டுள்ளது. இருந்த போதும் ஒரு சில கிராமங்களுக்கு கொடுத்து மற்ற கிராமங்களுக்கு விடுபட்டது விவசாயிகள் மத்தியில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எனவே அரசு தலையிட்டு உடனடியாக இந்த இன்சூரன்ஸ் பணத்தை பிரீமியம் கட்டிய அனைத்து விவசாயிகளுக்கு கிடைக்க ஆவண செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம்.
பேர் வந்து ராஜாராம். எங்க விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து அனைத்து பயிர்களும் விவசாயிகள் வந்து பயிர் வைக்கிறாங்க. அந்த பயிர் வைக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட பயிர்களுக்கு மட்டும் இன்சூரன்ஸ் பண்றாங்க. அதுல மற்ற பயிர்களுக்கு வந்து பண்ணறதில்லை. அதனால அனைத்து வகையான பயிர்களுக்கும் இன்சூரன்ஸ் பண்ணி அந்த இழப்பீடு வழங்குமாறு மத்திய மாநில அரசுகளை மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டம் மூலம் ஃபேஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பேரிழப்பில் இருந்த விவசாயிகளுக்கு தற்போது காப்பீட்டுத் தொகை வந்துள்ளது விவசாயிகள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உலக வங்கியின் நிதி உதவியோடு தர்மபுரி மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒருங்கிணைந்த சேவை மையங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாவட்ட ஆட்சியர் திரு சதீஷ் தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில்,
அனைவருக்கும் வணக்கம். நான் தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் ரே சதீஷ் பேசுகிறேன். தமிழ்நாடு அரசின் சீரிய முயற்சியுடனும் உலக வங்கி நிதி உதவியுடனும் மாற்றுத்திறனாளிகளுக்கான பராமரிப்பு, மறுவாழ்வு சேவைகள் ஒருங்கிணைத்தல் மற்றும் அவர்களின் திறன்களை மேம்படுத்துவதற்காக விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை மையங்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை ஊர்தி மூலமாக மாற்றுத்திறனாளிகள் இருப்பிடத்திற்கே சென்று சேவைகள் வழங்கிட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உயர்கல்வி பயில்வதற்கு 5% மற்றும் வேலை வாய்ப்பில் 4% முன்னுரிமை அளித்தல், ஆரம்ப நிலையில் மாற்றுத்திறனாளிகளை கண்டறிந்து சிறப்பு பயிற்சி அளிப்பதற்கு ஏதுவாக ஆரம்ப நிலை பயிற்சி மையங்களை அமைத்து பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. அரசு மற்றும் அரசு நிதி உதவி பெறும் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் கல்வி பயிலும் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியர்களுக்கு ரூபாய் 2000 முதல் 14,000 வரை கல்வி உதவித்தொகை வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தேசிய மாற்றுத்திறனாளி பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் வட்டியில்லா கடன் மற்றும் குறைந்த வட்டியிலான கடன் உதவி வழங்கும் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. 2024-25 ஆண்டில் 351 நபர்களுக்கு 1,55,10,000 ரூபாய் வங்கி கடன் உதவி வழங்கப்பட்டுள்ளது. தசை சிதைவு நோய் மற்றும் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டு இரு கைகள் மற்றும் இரு கால்கள் முழுவதும் செயலிழந்துள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் 1,05,000 மதிப்பிலான பேட்டரியால் இயங்கும் சக்கர நாற்காலி வழங்கும் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் இத்திட்டத்தில் பயனடைவதற்கு அருகாமையில் உள்ள இ-சேவை மையங்களில் விண்ணப்பிக்கலாம். இது குறித்த விவரங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தை தொடர்பு கொண்டும், மேலும் www.dharmapuri.nic.in என்ற தர்மபுரி மாவட்ட இணையதளத்தில் பார்வையிட்டும் மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் அரசு வழங்கும் நலத்திட்டங்களை பயன்படுத்தி தங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
PM Kisan திட்டத்தில் பயன்பெற விரும்பும் விவசாயிகள் தங்களது ஆதார் எண்ணை PM Kisan அடையாள எண்ணுடன் இணைக்க வேண்டும் என வேலூர் மாவட்ட வேளாண் இணை இயக்குநர் திரு ஸ்டீபன் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் வேலூர் மாவட்டத்தின் வேளாண் துறையின் சார்பாக பணிவான வணக்கங்கள். PM Kisan பாரத பிரதமரின் விவசாய கௌரவ நிதி வருடத்திற்கு 6000 ரூபாய் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை 19 தவணைகள் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. 20வது தவணை வழங்கப்பட உள்ளது. விவசாய பெருமக்கள் தங்களுடைய ஆதார் எண்ணை PM Kisan திட்டத்தினுடைய அடையாள எண்ணுடன் இணைக்க வேண்டும். தங்களுடைய கைபேசி எண்ணையும் இணைக்க வேண்டும். தங்களுடைய வங்கி கணக்கையும் கரெக்டாக இணைச்சிருக்கணும். இந்த ஒரு சில காரணங்களால் சில விவசாயிகளுக்கு இந்த தொகை பெறப்படாமல் உள்ளது. விவசாய பெருமக்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இது சரி செய்துக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த 20வது தவணை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. வேலூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 36,098 விவசாய பெருமக்கள் இந்த PM Kisan திட்டத்தில் பயன்பெற்று வராங்க. இந்த 19வது தவணை அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் சென்ற மாதத்தில் வர வைக்கப்பட்டுள்ளது. 20வது தவணை பெறுவதற்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த உங்களுடைய நில உடைமை பதிவுகளை பதிவு செய்து அந்த அடையாள எண்ணை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் விவசாய பெருமக்கள் PM Kisan திட்டத்தில் நீங்கள் இனி வரும் காலங்களில் 20வது தவணை பெற வேண்டும் என்றால் இந்த நில உடைமை பதிவுகளை பதிவு செய்து தங்களுடைய ஆதார் மற்றும் நில உடைமை ஆதார் இணைக்கப்பட்டுள்ள கைபேசி எண்ணை பதிவு செய்து பயன்பெறுமாறு மாவட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
பள்ளி கோடை விடுமுறையை முன்னிட்டு சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் சுற்றுலாப் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிக்க துவங்கியுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
உரசி செல்லும் மேகம், ஊரெங்கும் ஏசி போட்டது போல சில்லென்று காட்சியளிக்கும் இடம்தான் ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. சேலம் நகரப்பகுதியிலிருந்து வெறும் 28 கிலோமீட்டர் தூரத்தில் சென்றுவிடக்கூடிய இடமாகவும் அதிக செலவின்றி செல்லும் இடமாகவும் இருப்பதால் ஏழைகளின் ஊட்டி என்று பெயர் பெற்றுவிட்டது இந்த ஏரிக்காடு. காட்டின் நடுவில் ஏரி இருப்பதால் ஏரிக்காடு என்றழைக்கப்பட்டு ஏற்காடு என்று நிலைத்து நிற்கிறது இந்த மலர்வனம். வளைந்து நெளிந்து செல்லும் 20 கொண்டை ஊசி வளைவுகளுடன் கடல் மட்டத்திலிருந்து 4969 அடி உயரத்தில் இருக்கும் ஏற்காட்டில் ஆண்டு முழுவதும் இதமான சீதோஷ்ண நிலை இருப்பதால் சுற்றுலா பயணிகளின் விருப்பத்திற்குரிய இடங்களில் ஒன்றாக இருக்கிறது. சேலம் மாவட்டத்தில் கடும் கோடை வெப்பத்தால் நாள்தோறும் 100 டிகிரிக்கு மேல் வெப்பநிலை பதிவாகி வந்த நிலையில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் திடீர் மழை காரணமாக தட்பவெப்ப நிலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. கோடையால் வறண்டு கிடந்த ஏற்காடு வனப்பகுதி எதிர்பாராமல் பெய்த மழையால் பச்சை போர்வை போர்த்த தொடங்கியிருக்கிறது. கூடுதல் சிறப்பாக கோடை காலம் துவங்கியுள்ளதை அறிவிக்கும் விதமாக ஏற்காடு மலைப்பாதைகளில் ஜெகரண்டா மலர்கள் பூத்து குலுங்க தொடங்கியுள்ளன. கோடை காலங்களில் மட்டுமே இந்த மலர்கள் பூக்கும் என்பதால் தற்போது அதிக அளவில் பூத்து குலுங்குகின்றது. ஊதா நிறத்தில் பூக்கள் கொத்து கொத்தாக பூத்து குலுங்கும் இந்த ஜெகரண்டா மலர்கள் சுற்றுலா பயணிகளை வரவேற்பது போல பல்வேறு இடங்களில் காட்சியளிக்கின்றன. இதனால் ஏற்காடு தற்போது ஊதா நிற காடாகவும் மாறி வருகிறது. கோடை வெப்பத்தால் சிக்கித் தவிக்கும் பொதுமக்கள் தொடர் விடுமுறையால் ஏற்காட்டிற்கு அதிக அளவில் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஏற்காட்டில் கோடை சீசன் களை கட்ட தொடங்கியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். சமூக நன்மைக்காக மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் ஆற்றிய பணிகளுக்காக பல தலைமுறைகளை கடந்தும் மக்கள் அவரை நினைவு கூர்வார்கள் என பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் கட்சிரோலி பகுதி நக்சல் வன்முறையால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் கல்வி, உள்கட்டமைப்பு, வேலைவாய்ப்பு ஆகியவற்றால் அந்த நிலை மாறியுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையில் நடைபெற்ற அண்ணல் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழாவில் மத்திய அமைச்சர் திரு ராம்தாஸ் அத்வாலே பங்கேற்றார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.